89.46ங்க சார். இந்த வருஷம் 90.45ங்க. 0.99% அதிகமாக இருக்குங்க சார். போன வருஷம் 28வது ரேங்க்குங்க சார். இந்த வருஷம் 27வது ரேங்க்குங்க சார். போன வருஷம் பாய்ஸு 83.35 பாஸுங்க சார். இந்த வருஷம் 87.51 பாஸுங்க சார். போன வருஷம் கேர்ள்ஸு 91.66 பாஸுங்க சார். இந்த வருஷம் 93.54 பாஸுங்க சார். மொத்தமாக லாஸ்ட் இயரில் 87.58ங்க சார். இந்த வருஷம் 90.45ங்க. அதே மாதிரி ஃபெயில் பர்சன்டேஜ் போன வருஷம் கேர்ள்ஸு 16.66ங்க. இந்த வருஷம் 12.48ங்க. போன வருஷம் 8.33, இப்போ சொன்னது பாய்ஸுங்க சார். 8.33 கேர்ள்ஸு, 6.45 இந்த வருஷங்க சார். இப்போ டோட்டல் ஃபெயிலு போன வருஷம் 12.42ங்க. இந்த வருஷம் டோட்டல் ஃபெயிலியர்ஸு 9.54. எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் தாங்க சார் ஆயிருக்கு.
அந்த ரிசல்ட் வெளியே.
மொத்தமாக எழுதின மொத்தமாக கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துங்க 232 கவர்மெண்ட் ஸ்கூலுங்க சார். 118 ப்ரைவேட் ஸ்கூலுங்க சார். மொத்தமாக 350 பள்ளிகள். அதில் 95 பள்ளிகள் சென்டம் ரிசல்ட் வாங்கியிருக்காங்க சார். 44 அரசு பள்ளிகள் சென்டம் ரிசல்ட் வாங்கியிருக்காங்க சார். 399 ஃபஸ்ட்டு மார்க்குங்க சார். சார் 499 ஃபஸ்ட்டு மார்க்குங்க சார். 492 கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க்குங்க சார். கேர்ள்ஸ் அரூர், அது மாதிரி கடத்தூர் கேர்ள்ஸு 490. அந்த மாதிரி ஃபுல்லாக உள்ள டேட்டா நம்ம சார். வேறு என்ன வேணும் சார்?
மேடம், உங்களுக்கு அந்த இது
டோட்டலாக எவ்வளோ எழுதுனாங்க மேடம்?
எழுதின ஸ்டூடெண்ட்ஸு இந்த வருஷம் எழுதுனது 20,651ங்க சார்.
51.
50.
20651ங்க சார்.
ஆ, எழுதுனது.
பாஸ் பண்ணது 18679, 18,671.
பாய்ஸ் எவ்வளோங்க மேடம்?
அதில் பாய்ஸ் எழுதினவங்க 10,593, கேர்ள்ஸு 10,058, 10058. டோட்டலாக 20,651. வேறு டேட்டாஸ்.
மேடம், அந்த ரிசல்ட்டு அன்னைக்கு மாதிரி ஒரு.